Tea kadai kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி மழை நேரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு சூப்பரான, அதுவும் ரொம்ப ரொம்ப வித்தியாசமான ஒரு பக்கோடா செய்ய போகிறோம். இந்த பக்கோடா நீங்கள் இது வரைக்கும் போட்டிருக்கீங்களா என்னென்னு தெரியாது. ஆனால் வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு கண்டிப்பாக இதே மாதிரி போட்டு ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். வித்தியாசமான டேஸ்ட்டு உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கி நம்ம பக்கோடா பச்சை நிலக்கடலையை வச்சு பண்ண போகிறோம். நார்மலாக நிலக்கடலையில் மசாலா கடலை பண்ணுவாங்க, அது வறுத்த நிலக்கடலை, அதுவும் நல்லா சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். ஆனால் இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது பச்சை நிலக்கடலை வச்சு பண்ண போகிறோம். இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வாங்க நம்ம பார்க்கலாம்.
வணக்கம். இன்னைக்கு நம்ம டீ கடை கிச்சனில் வந்து கடலை பருப்பு பக்கோடா. கடலை பருப்பு பக்கோடான்னா நிலக்கடலை பருப்பு பக்கோடா தான் செய்ய போகிறோம். அந்த கடலை பருப்பு பக்கோடாவுக்கு இப்போ நம்ம 5 பச்சை மிளகா காரம் வந்து பச்சை மிளகா காரம் தான் சேர்க்க போகிறோம். அதனால எவ்வளோ தேவையோ அந்த காரத்தை இது இப்பவுமே சேர்த்துடலாம். 5 பச்சை மிளகா பெருசு பெருசாக சேர்த்துருக்கேன். இந்த அளவுக்கு இஞ்சியை நல்லா சுத்தம் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் நான் இதில் உள்ள சேர்த்துட்றேன். 3 பல்லு பூண்டு, பெரிய பூண்டு, அதையும் உள்ள சேர்த்துட்றேன். பெருஞ்சீரகம் 1 டீஸ்பூனு, சின்ன சீரகம் அரை டீஸ்பூனு. இப்போ இதை வந்து ரொம்ப நம்ம நைஸாக அடிச்சிடக்கூடாது, அப்படியே ஒன்று ரெண்டாக குறை குறைன்னு அடிச்சிடணும். அடிச்சுட்டு நான் காமிக்கிற எப்படி இருக்கும்ட்டு. இப்போ நம்ம பல்ஸ் மூடில் வச்சு இந்த மாதிரி குறை குறைன்னு ஒன்று ரெண்டாக அடித்து எடுத்துருக்கணும். இது ஒரு பக்கம் இருக்கட்டும் அப்படியேவும். இப்போ வந்து சின்ன மிக்சி ஜாரில் வேலை முடிஞ்சு அடுத்து பெரிய மிக்சி ஜாருக்கான வேலை வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து மெஷர்மெண்ட்டில் ஒரு கப் எடுத்திருக்கோம். நிலக்கடலை பருப்பு, பச்சை நிலக்கடலை பருப்பு, வறுக்காதது, நல்லா சுத்தம் செஞ்சது, அப்படியே நேரடியாக வாங்கிட்டு வந்து அப்படியே உள்ளே சேர்க்க போகிறோம். இப்போ வந்து மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு கப்பு போட்டிருக்கோம். எடைன்னு பார்த்தா 200 கிராம். அதை அப்படியே நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். இந்த மாதிரி ஒரு சின்னதாக 2 வெங்காயத்தை எடுத்து நல்லா தொலியை விரிச்சிட்டு சும்மா ரப்பாக கட் பண்ணிட்டு நம்ம உள்ளே சேர்த்துடலாம். இதோட நம்ம தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். இப்போ தண்ணி சேர்க்காம இந்த வெங்காயத்தையும் இந்த கடலைப்பருப்பையும் சும்மா ஒரு ரஃப்பாக அடிச்சுக்கிடுவோம். அடிச்சுட்டு அப்புறம் தண்ணி சேர்த்து அடிச்சுக்கலாம். இப்போ இதில் வந்து இந்த மாதிரி ஒரு வரப்பை அரைச்சிட்டு சும்மா ஒரு கால் கப்பு போல் தண்ணி சேர்த்துட்டு அதை நம்ம மறுபடியும் அரைச்சிக்குவோம். இப்போ வந்து நம்ம நிலக்கடலை பருப்பு வெங்காயத்தையும் போட்டு நல்லா அந்த அளவுக்கு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துடணும். பார்த்தீங்கன்னா நல்லா இந்த அளவுக்கு ரொம்பவும் பருப்பெல்லாம் இருக்கக்கூடாது, இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ வந்து நம்ம மொதல் ஒரு கால் கப்பு ஊற்றணும், திருப்பி ஒரு கால் கப்பு ஊற்றி மொத்தம் 100 ml வரைக்கும் தண்ணி ஊற்றிட்டு நம்ம இந்த மாதிரி பேஸ்ட் பதத்துக்கு அரைச்சிக்கிறணும். கிட்டத்தட்ட வந்து ரொம்பவும் பருப்புலாம் இருக்கக்கூடாது, இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கிறணும். இப்போ இதை அப்படியே ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். நம்ம வலிச்சு பாத்திரத்தில் சேர்த்துட்டோம். இப்போ ஜாரில் வந்து கொஞ்சமாக தண்ணி, அவ்வளோதான். இந்த அளவுக்கு லேசாக தண்ணி ஊற்றிட்டு அதை அந்த அலசின தண்ணியை அப்படியே உள்ளே சேர்த்துருங்க. இப்போ நம்ம வந்து அந்த பச்சை மிளகா, பூண்டு, இஞ்சி, அதை பெருஞ்சீரகம்லாம் போட்டு அரைச்சி வச்சுருக்கோம்ல கொத்து கொத்தா, அதை நம்ம இதில் சேர்த்துடலாம். அது எல்லாத்தையுமே இதில் சேர்த்துருங்க. ஒரு 2 கொத்து கருவேப்பிலை நல்லா புதுசாக வெட்டினது, அதையும் நம்ம உள்ளே சேர்த்துடலாம். மல்லியில் ஒரு கொத்து நல்லா புதுசாக முணுக்கி வெட்டினது, அதையும் உள்ளே சேர்த்துடலாம்.
பெருங்காயத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் போல் பெருங்காயத்தூள் அதையும் உள்ளே சேர்த்துருங்க. 1 டீஸ்பூனு காஷ்மீர் சில்லி அதையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதுக்கு தேவையான உப்பு வந்து ஒரு அரை டீஸ்பூன் போல் தூள் உப்பு அதையும் நம்ம இதில் சேர்த்தாச்சு. இப்போ இதோட சேர்த்து அரிசி மாவு அரை கப்பு, மெஷர்மெண்ட்டில் அரை கப்பு, கிட்டத்தட்ட ஒரு 100 கிராம் இருக்கும். அதை நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். இது நம்ம எப்பயும் போல் பாக்கெட்டில் வாங்குற சாதாரண பச்சரிசி மாவு, வறுக்காத மாவு தான், அதையும் உள்ளே சேர்த்தாச்சு. இப்போ நம்ம சேர்க்க வேண்டிய பொருளெல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா ஒரு தடவை நல்லா பிசைஞ்சு கொடுத்துருவோம். இந்த மாவோட சேர்த்து எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு கொடுத்துருங்க. இப்போ நம்ம எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்ருங்க. நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு கொடுத்துட்டு அப்புறம் நம்ம வந்து கடலை மாவு ஒரு அரை கப்பு போல் சேர்த்து, கடலை மாவு அரை கப்பு அதை நம்ம இதில் சேர்த்துட்டு அதையும் சேர்த்து பிசைஞ்சுக்கலாம். நல்லா சேர்த்து எல்லாத்தையுமே பிசைஞ்சு கொடுத்துருங்க. இப்போ நம்ம கடலை மாவு சேர்த்து நல்லா இந்த மாதிரி கெட்டி பதத்துக்கு பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி இருக்கணும், மாவோட பதம் வந்து இந்த மாதிரி இருக்கணும். இப்போ நம்ம எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். கையை நல்லா வலிச்சிட்டு கழுவிடுங்க. மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து பொரிச்சு எடுக்க போகிறோம். அந்த கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு சூடை நல்லா ஏற்றிட்டு அப்புறம் மீடியமுக்கு மாற்றிடுங்க. மீடியமுக்கு மாற்றிட்டு நம்ம போட ஆரம்பிச்சிடலாம். சூடு ஏற்றிட்டு இந்த மாதிரி கொஞ்சமாக மாவு எடுத்துக்கோங்க. மாவு எடுத்துட்டு மெதுவாக பக்கத்தில் வந்துட்டு இந்த அளவுக்கு லைட்டாக முள்ளி விட்டுருங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி சின்ன சின்னதாகவும் முள்ளி விட்டுருங்க. கையை எண்ணெய் தெறிக்காத அளவுக்கு நைஸாக முள்ளி விடுங்க. பக்கத்தில் கொண்டு வந்துட்டு அப்படியே இந்த ரெண்டு விரல்கிட்ட முள்ளி விட்டாலே போதும். இந்த மாதிரி முள்ளி விட்டுருங்க. அந்த எண்ணெய் எந்த அளவுக்கு பிடிக்குமோ அந்த சூடுக்கு தக்கன கூட்டி குறைச்சி போட்டுக்கோங்க. லேசாக அந்த முத போட்டது நல்லா லேசாக வெந்துருச்சு. நல்லா வெந்த உடனே லேசாக உலச்சி விட்டுக்கோங்க. இதில் உடனே தட்டிடாதீங்க, அது நல்லா பிரிஞ்சிடும். அப்புறம் நல்லா தட்டி விட்டுருங்க, அவ்வளோதான். அப்படியே கொஞ்சம் ரெடியாக ரெடியாக லேசாக நம்ம ஒட்டியிருக்காது, ஒட்டியிருந்தா கூட இப்படி லேசாக கம்பிட்ட தட்டி விட்டா பிரிஞ்சு போயிடும். இப்போ இந்த சமயத்தில் நம்ம வந்து கரண்டி எதுவும் போட்டுற வேண்டாம். ஏன்னா கரண்டி போட்டோம்னா மாவு பிரிஞ்சிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதேமாதிரி எண்ணெயோட சூடு கம்மியாக வச்சுட்டாலும் மாவு பிரிஞ்சிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சூடை வந்து நல்லா ஏற்றிட்டு மீடியமுக்கு மாற்றிட்டு அப்படியே ஒன்று போல போட ஆரம்பிச்சிருங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ நமக்கு எல்லாம் வந்துட்டதுனால நம்ம அந்த மாதிரி ஜல்லி கரண்டி போட்டு பிரட்டி பார்த்துக்கலாம், எப்படி வந்திருக்குன்னு பார்த்துக்கலாம். நம்ம அதை பார்த்தீங்கன்னா நல்லா ஒன்று போல வந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்சம் வேகட்டும். ஒரு 3 நிமிஷம் ஆச்சு. 3 நிமிஷம் போனோடனே அதனால அப்படியே கம்பியை விட்டு பெரட்டிட்டு அப்படியே கரண்டியை போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு 2 தடவை கலந்து விட்டுட்டு நல்லா நமக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. எந்த அளவுக்கு பபுள்ஸ் அடங்கினோடனே எடுத்துடலாம். ரொம்ப பபுள்ஸ் அடங்கினோடனே நமக்கு ரொம்ப கறி போயிடும். இப்போ நம்ம எடுத்த பிறகும் அந்த சூட்லேயே கொஞ்சம் வெந்துக்கிட்டு இருக்கோம். அதனால இந்த அளவுக்கு வேக்காடு வந்தோடனே நம்ம எடுத்துடலாம். எடுத்து அப்படியே அந்த எண்ணெய் வடிகிறதுல தனியாக வச்சிருக்கேன். நல்லா அருமையாக தயாராகிருக்கு. நல்லா சாஃப்டாக இருக்கும் சாப்பிடும்போது. நல்லா மேலே மொறுமொறுன்னு இருக்கும், உள்ளே சாஃப்டாக இருக்கும். அந்த அளவுக்கு நல்லா அருமையாக இருக்கும். எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்ப்போம்.
வா, நிலக்கடலை பருப்புனாலே அது ஒரு தனி டேஸ்ட்டு. நம்ம நிலக்கடலை பருப்பையே பக்கோடா போட்டு சாப்பிட்ருப்போம். அதை வறுத்த கடலை ஒரு டேஸ்ட்டு. அதுலேயே இன்றைக்கி நம்ம பக்கோடா போடும்போது அது அந்த கடலை மாவு, இந்த அரிசி மாவு, இந்த சேர்மானங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி போடும்போது அந்த நிலக்கடலை பருப்போட டேஸ்ட் வந்து நல்லா அப்படியே நம்ம முழுசாக நல்லா வாய் நிறையா அப்படி சுவையா அந்த அளவுக்கு அருமையாக ஒரு டெக்னிக்கலாக உள்ள போகுது. நீங்கள் இதே மாதிரி போட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்துன்றதை கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.